வணக்கம். இது உங்கள் rasi jodhidam 360. இன்று நாம் பார்க்கப் போகும் ராசி தனுசு. ஜூலை 2025 13 முதல் சனி பகவான் மீனம் ராசியில் வக்ரமாக இயக்கப்படுகிறார். இது தனுசு ராசிக்காரர்களுக்கான நான்காவது வீடு. இந்த வீடு வீடு, நிலம், தாயார், குடும்ப அமைதி, மனநிலை, உளவியல் மற்றும் சொந்த சொத்துக்களை குறிக்கிறது. சனி இந்த வீட்டில் வக்ரமாகச் செல்கையில் உங்கள் உள்ளார்ந்த உணர்வுகள் சோதிக்கப்படும். உங்கள் வாழ்க்கையின் அடித்தளங்கள், வேர்கள், அதாவது வீடு, குடும்பம், தாய் மற்றும் உள்ளிலை போன்றவை மிகப்பெரிய தாக்கங்களை சந்திக்கலாம். மனநிலை சுழற்சி அதிகமாக இருக்கும். சிலருக்கு பழைய பீதி, கவலை, வருத்தம் மீண்டும் எழும். ஆனால் அதே நேரத்தில் நீங்கள் உங்கள் உள்ளத்தை புரிந்து கொள்ள ஒரு வாய்ப்பும் கிடைக்கும். வீடு கட்டும் திட்டங்கள், சொத்து வாங்கும் விற்கும் முயற்சிகள், வீட்டு மாற்றங்கள் ஆகியவை இந்த காலத்தில் தாமதமாக அல்லது குழப்பமாக நடைபெறும். சிலருக்கு வட்டிக்கடன், பாக்கி வாடகை, சட்டபூர்வமான சிக்கல்கள் போன்ற சூழ்நிலைகள் உருவாகக்கூடும். இந்த நேரத்தில் எந்த சொத்து சம்பந்தமான முடிவுகளும் விசாரணை மற்றும் தள்ளிப்போடும் மனப்பாங்குடன் மேற்கொள்வது நலம். தாயார் உடல்நிலை சற்று கவலைக்கிடம் ஆகலாம். மனச்சோர்வும் பராமரிப்பு தேவையும் அதிகரிக்கும். சிலர் தாயோடு உள்ள உறவுகளில் மனநிதி இல்லாமையை உணரலாம். நீங்கள் பொறுமையுடன் ஒழுங்குடன் நடந்தால் இது தீர்வை நோக்கிச் செல்லும். குடும்ப உறுப்பினர்களிடையே நெருக்கமான உரையாடல் முக்கியம். வேலை தற்போதைக்கு சீராகத் தெரிந்தாலும் மனநிறைவு இருக்காது. ஏற்கனவே உள்ள பதவியில் நீங்கள் என்னவோ பின்தள்ளப்பட்டதாக உணரலாம். முயற்சி குறையாமல் தொடர்ந்து உழைத்தால்தான் சனியின் அருள் கிடைக்கும். உங்களுடைய வேலை சுமை அதிகமாகும், ஆனாலும் ஊக்கமில்லை போல் தோன்றும். ஆனால் இந்த நேரத்தில் மனதை வலுப்படுத்திக் கொண்டால் இது ஒரு உளவியல் வலிமையின் பயிற்சி ஆகும். தொழில் ரீதியாக பழைய வாடிக்கையாளர்கள் அல்லது கொள்முதல் சங்கடங்கள் தோன்றும். லீகல் பிரச்சனைகள், சொத்து சம்பந்தமான பங்குதாரர் பிரச்சனைகள் போன்றவை வலுக்கும். இந்த வக்ர காலத்தில் முக்கிய முடிவுகளை எடுக்காமல் நடுநிலை போக்குடன் செல்பவர்களுக்கு காலம் கை கொடுக்க வாய்ப்பு உண்டு. நிதிநிலை சற்று நெருக்கமாகவே இருக்கும். வீட்டு சீரமைப்பு, பயண செலவுகள், மருத்துவ செலவுகள், குடும்ப தேவைகள் என பணம் பெரிதும் பறக்கும். அதனால் செலவுகளை கட்டுப்படுத்தி தேவையற்ற நிதி பழக்கங்களை தவிர்க்க வேண்டும். செலவுகளை திட்டமிட்டு நடத்தினால் மனநிலை சமநிலையில் இருக்கும்.
உடல்நிலை, முதுகு வலி, மனச்சோர்வு, மூட்டு வலி, நெஞ்சு வலி போன்றவை வரக்கூடும். மன அழுத்தம் காரணமாக உடல் சோர்வாகலாம். சனி நான்காவது வீட்டில் வக்ரமாக இருக்கும்போது தியானம், நேர்மறை புத்தக வாசிப்பு, ஆன்மீக பயணம் போன்றவை பயனளிக்கும்.
பரிகாரமாக சனிக்கிழமைகளில் சனீஸ்வர பகவானுக்கு எண்ணெய் அபிஷேகம் செய்யலாம். கருப்பு உளுந்து, கருப்பு துணி, இரும்பு பொருட்கள் தானமாக கொடுக்கலாம். ஓம் சனம் சனி சராய நமக என்ற மந்திரத்தை தினமும் 108 முறை ஜபிக்கவும்.
இந்த சனி வக்ர பெயர்ச்சி உங்கள் உள்ளார்ந்த அடித்தளங்களை சோதிக்கிறது, ஆனால் அதே நேரத்தில் உங்கள் மனதையும் வாழ்வையும் மீண்டும் கட்டமைக்க ஒரு வாய்ப்பும் கொடுக்கிறது. நீங்கள் பொறுமையாக இருந்தால் சனி உங்கள் நிலையை உயர்த்துவார். இந்த வீடியோ உங்களுக்கு பயனுள்ளதாக இருந்தால் லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ண மறக்காதீங்க.